ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Tea போடுற நேரத்தில் போண்டா சூப்பராக செஞ்சு முடிக்கலாங்க. ஏன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சிம்பிளாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நாம் இன்றைக்கி இந்த போண்டா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் பாருங்கள், ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப்பு வந்து வெள்ளை தக்க அவல் அதை எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு அவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே உங்கள் வீட்டில் இட்லி மாவு இல்லை தோசை மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா புளிச்சிருந்தால் அது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது ஒரு கப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு நல்லா சு சுவைக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நான் இப்போது பாதி தண்ணி தான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா விஸ்கோ இல்லை கரண்டியோ ஸ்பூனோ எதனா ஒன்று எடுத்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்தாச்சு. இருக்கிற தண்ணியை இப்போ அதிலே சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நம்ம கலந்துக்கலாம். இந்த அவல் வந்து இந்த நல்லா கட்டிகள் எல்லாமே கலந்து விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சு வரும். ஏன்னா அவல் வந்து சீக்கிரமாக ஊறி வர தன்மை உள்ளது. அதனால நல்லா இந்த கோதுமை மாவு கூட நல்லா ஊறி வந்துடுச்சு பாருங்கள். நல்லா அது கூட மேட்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்தால் போதும். இப்போ அது கூட பாருங்கள், ஒரு கப்பு வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் தான். கூடவே ஒரு பத்து பீஸ் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி தூளாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனைக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நல்லா வாசனைக்காக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே பாருங்கள், சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் காரத்துக்காக. இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா சேர்த்து இந்த மாவோடு நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போண்டாவை ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளியே வாங்காமல் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், போண்டா மாவு நல்லா ரெடியாக இருக்குது. எடுத்து எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா வந்து போட்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கிள்ளி கிள்ளி போடுங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். இது வந்து பாருங்கள், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாம் செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை தான் செஞ்சுருக்கோம், மைதா இல்லாமல் கோதுமை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் திருப்பி விட்டுக்கோங்க. இது எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு போண்டா ரெடி ஆகிடுச்சு. நல்லா Tea காஃபி வச்சு கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். இல்லைன்னா சும்மாவே சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.